மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாவது பாதத்திலே பிறந்த தனுசு ராசி நண்பர்களே, தனுசு ராசியிலே பிறந்தவர்களுக்கு இதுவரை உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருந்த சனி பகவான் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு அர்த்தாஷ்டம சனியாக நான்காம் இடத்திலே வருகிறார். அர்த்தாஷ்டம சனி என்றால் எந்த பாதிப்பு வருமோ என்று கவலைப்பட வேண்டாம். அது குருவுடைய வீடு. ஆகவே அர்த்தாஷ்டம சனி பெரிய தோஷங்களை ஏற்படுத்தாது. அடுத்து குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலிருந்து, உங்கள் ராசிநாதன் குருபகவான் ஆறாம் இடத்திலிருந்து மே பதினான்காம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திலிருந்து உங்கள் ராசிக்கு பார்வையிடுகிறார். ஆகவே தெய்வ பலம் நன்றாக கிடைக்கிறது. மே பதினான்காம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு நல்ல தெய்வ பலம் கிடைக்கிறது. அதன் மூலமாக நீங்கள் நன்மையை பெறுவீர்கள். அதன் பிறகு அக்டோபர் பதினெட்டாம் தேதி முதல் டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை அதிசாரமாக குரு பகவான் எட்டாம் இடத்தில் வருகிறார். இந்த காலகட்டத்தில் சனி பகவானுக்கு குருடைய பார்வை கிடைக்கிறது. ஆகவே உங்களுக்கு அர்த்தாஷ்டமுடைய தோஷம் இந்த வருடம் நிச்சயமாக செய்யாது. கவலைப்படுவதற்கு ஒன்றுமே கிடையாது. இந்த வருடம் திருமணமாகாதவர்களுக்கு நிச்சயமாக திருமணம் கைகூடும். திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த வருடம் மே பதினான்காம் தேதிக்கு பிறகு அக்டோபர் பதினெட்டாம் தேதி வரை, அதன் பிறகு டிசம்பர் ஐந்தாம் தேதிக்கு பிறகு இந்த வருடம் முழுவதுமாக குருபலம் நன்றாக இருக்கிறது. ஆக நிச்சயமாக திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த வருடம் நிச்சயமாக திருமணம் கைகூடும். தொழில்துறையில் ஈடுபட்டவருக்கும் நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய முயற்சிகள் அனைத்தும் செய்யலாம். புதிதாக வீடு மனை வாங்கக்கூடிய சூழ்நிலைகள், புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அதற்காக முயற்சிகளை செய்யலாம். விவசாயிகள் நீங்கள் எதை பயிரிட்டாலும் நிச்சயமாக லாபத்தை அடைவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள். இந்த வருடம் நல்ல மகசூல் பெற்று அதிகப்படியான விவசாய நிலங்களை வாங்கக்கூடிய அந்த நிலைமையும் உங்களுக்கு ஏற்படும். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். சந்தோஷத்தை அடைவார்கள். படித்த மாணவர்களுக்கு உடனடியாக வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். இந்த ராசியிலே பிறந்த பெண்களுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் கணவன்மார்களுக்கு தொழில் விருத்தி இருக்கிறது. குடும்பத்தில் எதிர்பாராத சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அதன் மூலமாக சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். திருமணம் முடியாத உங்கள் வீட்டில் இருக்கிற உங்களுடைய குழந்தைகளுக்கு நிச்சயமாக திருமணம் கைகூடும். இந்த வருடம் உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு பெறுவார்கள். அதன் மூலமாக சம்பள உயர்வையும் பெறுவார்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருடம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதுவும் முக்கியமாக இதுவரை நீங்கள் பல செலவுகள் செய்திருந்தாலும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருடம் எந்த செலவும் செய்யாமலேயே தானாகவே குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த வருடம் ஒரு யோகமான ஆண்டாகத்தான் இருக்கிறது. தனுசு ராசியிலே பிறந்தவர்களுக்கு, மூலம் நட்சத்திர பிறந்தவர்களுக்கு பொதுவாக மூலம் நட்சத்திர பிறந்தால் மாமனாருக்கு ஆகாது என்று கூறுவார்கள். ஆகாது என்றால் தனக்கும் மாமனாருக்கு ஆகாது என்றுதான் பொருளே தவிர கொன்றுவிடும் என்று பொருள் அல்ல. ஆக மூலம் நட்சத்திர பிறந்த அந்த பெண்களுக்கு ஒன்றாவது பாதம் மட்டும்தான் பிரச்சனை. மற்ற இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் எந்த தோஷமும் ஏற்படுத்தாது.
இந்த மூலம் நட்சத்திரம் பிறந்த பிறந்த பெண்கள் விரைவில் திருமணம் நடைபெறு நடைபெறுவதற்காக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தை மூலம் நட்சத்திரத்திலேயே அருகில் இருக்கின்ற ஆஞ்சநேயர் கோயிலுக்கு உங்கள் எடைக்கு எடை பச்சரிசியும் வெல்லம் கொடுத்து விட்டு வாருங்கள். நிச்சயமாக திருமணம் கைகூடும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் பொதுவாக பூராடம் நூலாடாது என்று ஒரு செயலை வைத்திருக்கிறார்கள், ஒரு பழமொழி வைத்திருக்கிறார்கள். அப்படி என்றால் அவர்களுக்கு நூலாடாது என்றால் மாங்கல்யம் கெட்டி என்றுதான் பொருளை தவிர மற்றபடி தீமையான பொருள் என்பது ஒன்றும் கிடையாது. இந்த வருடம் தனுசு ராசியிலே பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், உங்களுக்கு அர்த்தாஷ்டம் சனி நடக்க இருப்பதனால் ஒரு முறை சனிக்கிழமை என்று திருநள்ளாறு சென்று சனீஸ்வரனை வழிபாடு செய்துவிட்டு வருவது மிகவும் சிறப்பானது. மேலும் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்து பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் ஏதாவது ஒரு கிழங்கு வகைகள், உங்களுக்கு குச்சி கிழங்கோ அல்லது எந்த கிழங்கு பிடிக்கிறதோ அந்த கிழங்கு வகையை நீங்கள் சாப்பிட்டு விட்டு முதலில் தெற்கு அல்லது மேற்கு நோக்கி நடந்து அதன் பிறகு எந்த திசைக்கு போனாலும் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். இதன் மூலமாக திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடும். தொழில்துறையிலே சிரமப்படுபவர்களுக்கு இந்த பரிகாரத்தின் மூலமாக தொழில் விருத்தி ஏற்படும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம். ஒரு குடிநீர், ஒரு செம்பில் சிறிதளவு குடிநீரை குளித்து குடித்து விட்டு அதன் பிறகு தெற்கு அல்லது மேற்கு நோக்கி நகர்ந்து பாருங்கள், சென்று பாருங்கள், நிச்சயமாக காரிய சித்தி ஏற்படும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சத்து மாவு சிறிது சாப்பிட்டு விட்டு, பல வகையான சத்து மாவுகள் கடையில் கிடைக்கும், அதில் உங்களுக்கு பிடித்த சத்து மாவை சாப்பிட்டு விட்டு தெற்கு அல்லது மேற்கு நோக்கி சென்று அதன் பிறகு எந்த திசைக்கு போனாலும் வெற்றி கிடைக்கும். இதன் மூலமாக காரிய சித்தி ஏற்பட்டு குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும், தொழில்துறை விருத்தி நன்றாக இருக்கும். இந்த பரிகாரங்களின் மூலமாக தனுசு ராசி பிறந்தவர்கள் எழுபத்தைந்து சதவீத நன்மைகளை பெற்று எல்லா வகையிலும் சிறப்பை அடைவார்கள் என்பது உறுதி.